தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, பவியோடைய பர்த்டே நடந்துச்சு. அண்டு அன்எக்ஸ்பெக்டடாக அண்டு சர்ப்ரைஸ்டாக நம்மளோட ஹனி வந்து ரூமில் இருப்பாங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஹாப்பி டியர்ஸ் எல்லாம் வருவாங்க, நல்லா சந்தோஷத்தில் அழுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பிஃபோராக பார்த்துட்டு இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அவங்க மார்னிங் விடிஞ்சிடும். ஹனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவாங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இவங்க உள்ளே கூப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அப்போது ஹனி சொல்லுவாங்க பவிக்கிட்ட, சரி பவி ஓகே நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் அதுக்குள்ளே ஏதாவது குக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே, ஏய் நீ சமைக்க போறியா, சீரியஸாவா அப்படிம்பாங்க. ஆ ஆமாம், ஏன் நான் சமைச்சா நீ சாப்பிட மாட்டியா? வாவ், நீ சமைச்சு நான் சாப்பிடாம இருப்பேனா? நீ என்ன சமைச்சு கொடுத்தாலும் நான் அதை சாப்பிடுவேன், நான் அதுக்கு ரெடி தான். சரி சரி பேசினது போதும், போய் ஃபஸ்ட்டு நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் குளிக்க போயிடுவாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குளிக்க போயிடுவாங்க இல்லையா? ஸோ போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாங்ஸ் வச்சுட்டு போவாங்க. அவங்களுக்கு சாங்ஸ் கேட்குறது எப்போவுமே ஹேபிட் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். சாரி, கொஞ்சம் லைட்டாக கோல்ட் ஆயிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சாங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓடிட்டுருக்கும், இவங்க சமைச்சிட்ருப்பாங்க. நல்லா சாங்ஸ் கேட்டுகிட்டே ரொம்ப ஹாப்பி மூடில் ஹனி வந்து பவிக்காக ரொம்ப ஆசை ஆசையாக ஆசையாக சமைச்சிட்ருப்பாங்க. இவங்களும் குளிச்சுட்டு வருவாங்க. இவங்க குளிச்சுட்டு வரும்போது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா வசீகரா சாங் ஓடிட்டுருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச சாங் தான். அதுலேயும் பர்டிகுலராக கரெக்டாக இந்த லைன் வரும். கரெக்டாக அவங்க குளிச்சுட்டு வரத்துக்கும் இந்த லைன் வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். தினமும் நீ குளித்ததும் என்னை தேடி என் சேலை நுனியால் உந்தன் தலை துடைப்பாயே, அது கவிதை. திருடன் போல் பதுங்கியே திடீரென்று பின்னால் இருந்து என்னை நீ அணைப்பாயே, அது கவிதை. கரெக்டாக இந்த லைன் வரும். அவங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. இந்த லைன் கேட்டுக்கிட்டே அப்படியே நம்ம ஹனி வந்து சமைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, ஜாலியாக கை கால் அசைச்சிக்கிட்டு இந்த சாங்ஸ் கேட்டுக்கிட்டே சமைச்சிட்டு இருப்பாங்க. இவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு அழுங்காமல் பின்னாடியே வந்து அவங்கள ஹக் பண்ணுவாங்க, பேக் ஹக் பண்ணுவாங்க. பேக் ஹக் பண்ணதும் உடனே அவங்க ஒரு சும்மா ஜர்க் ஆகிடுவாங்க. சின்னதாக ஒரு பயம் வந்துடும் அவங்களுக்கு டக்குன்னு. ஏய் என்னது இது அப்படிம்பாங்க. ஏ நான் தான் உன்னை பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க.
பண்ணலாம் தான், சொல்லிட்டு பண்ணலாம்ல, நீ மட்டும் திடீர்னு பேக் சைட்லேருந்து ஹக் பண்ணி நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ சொல்லிட்டு பண்ணுறதுல என்ன த்ரில் இருக்குது? பண்ணணும்னு தோணுச்சு, அதனால நான் உன்னை ஹக் பண்ணேன். பண்ணக்கூடாதுன்னா சொல்லு, நான் இனிமே பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ மீன் சொல்ல மாட்டாங்க, தலை மட்டும் ஆட்டுவாங்க. அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுவாங்க. உடனே இவங்களும் சிரிச்சுட்டு முன்னாடி லைட்டாக ஹக் பண்ணுவாங்க. ஜர்க்கானதும் கொஞ்சம் வந்து கேப் விழுந்துடும் அவங்களுக்குள்ள. அப்போ மறுபடியும் அவங்க எதுவுமே சொல்லாதனால நல்லா டைட்டாக ஹக் பண்ணிக்கிட்டு அவங்கள அவங்க கழுத்துக்கிட்ட அந்த ஷோல்டர்கிட்ட அவங்களோட ஃபேஸை வச்சுட்டு ரெண்டு பேரும் அந்த சாங்ஸுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே அதை சமைச்சிட்டு இருப்பாங்க. ஆமாம், என்ன சமைக்கிற அப்படின்னு கேட்பாங்க. சாப்பாடு தான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ், நல்ல வாசனையாக இருக்கும், வாசனையே சூப்பராக இருக்கே, இப்போ சாப்பிட்டா தூள் கிளப்பும் போலையே அப்படின்னு சொல்லுவாங்க. அது தெரியல, பட் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியா அப்படிம்பாங்க. அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேக் அதே பொசிஷனில் ரெண்டு பேரும் குக் சேர்ந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. சேர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பவியோட மூச்சு காற்று இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நல்லா அவங்களோட ஷோல்டர் கழுத்துக்கிட்ட படும். அந்த மூச்சு காற்று அவங்களுக்கு படப்பட அவங்க பேச பேச ஹனி வந்து சம்திங் ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள ரியலைஸ் பண்ணுவாங்க. ரியலைஸ் பண்ணதும், ஏய் பவி விடு அப்படிம்பாங்க. ஏ என்னாச்சு, நான் பிடிக்கூடாதா? இல்லை பவி சொன்னால் கேளு, விடு அப்படிம்பாங்க. மாட்டேன். நான் ஏன் விடணும், நீ சொல்லு, நான் அப்போ தான் விடுவேன், நான் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னால் கேளு பவி, ப்ளீஸ் விடு அப்படிம்பாங்க. விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா ஹக் பண்ணிக்கிட்டு இப்படி அவங்க விடு இவங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா பவி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட நெக்கில், ஐ மீன் கழுத்தில் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணதும் ஹனிக்கு டெம்ப்ட் ஆகும். டெம்ப்ட் ஆனது, பவி சொன்னா கேளு, வேணாம் பவி வேணாம் சொன்னா கேளு அப்படிம்பாங்க. அப்போது பவி இருந்துக்கிட்டு அப்படியா அப்படின்ட்டு அதே ஸ்லாங்கில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கழுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நெக் கிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க கிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேக் சைடு தானே ஹக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படியே திருப்பி அவங்கள அதே கிச்சன் ரூமில் அப்படியே சாய்ச்சி வச்சு அவங்களுடைய ஐ கான்டாக்ட் கொடுத்து, ஏய் என்னாச்சு அப்படிம்பாங்க.
ம்ஹும்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் புரியலையே அப்படிம்பாங்க. ம்ஹும்னா ம்ஹும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஹாலுக்கு வந்துடுவாங்க. ஹாலுக்கு வந்ததும் இவங்க ஏ ஹனி நில்லு அப்படிம்பாங்க. மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ ப்ளீஸ் சொன்னா கேளு நில்லு, ஏ ஹனி ப்ளீஸ்ப்பா ஒன்றே ஒன்று கூட அப்படிம்பாங்க. என்ன வேணும் உனக்கு? நான் என்ன கேட்பேன்னு உனக்கு தெரியலையா? ஏய் ப்ளீஸ், ஏன் இப்படி என்னை கெஞ்சுறது? ஒன்றே ஒன்று கூட. நேற்று கூட ஒன்றும் கொடுக்கல, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம், அப்படியே தூங்கிட்டோம். இன்னைக்காச்சும் கூட ஜஸ்ட் ஒரு சின்ன பவர் எனக்கு கிடைக்கும்ல, நான் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆவேன்ல, சின்னதாக ஒன்றே ஒன்று கூட ப்ளீஸ் அப்படி சொல்லுவாங்க. ம் அப்படிம்பாங்க. அந்த ரூம்லேயே பிடிச்சி ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். ஃபைனலாக ரெண்டு பேரும் மூச்சு வாங்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. என்னால் முடியல, ஏன் பவி இப்படி பண்ணுற நீ அப்படிம்பாங்க. அப்போ உடனே அவங்க கை பிடிச்சிட்டு உடனே இப்போ மாட்டினியா, எங்கே என்கிட்டருந்து தப்பிக்கலான்னு பார்க்குற, நீ என்னை இங்கேருந்து எங்கேயும் போக முடியாது, வித்தவுட் my permission நீ எங்கேயும் போகிறதுக்கு நான் அலோவ் பண்ண போகிறதே கிடையாது. பேசாமல் ஒழுங்கா சமத்தா எனக்கு கொடுத்துடு, ஒன்றே ஒன்று ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டேன் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. கப்பு மட்டும் கொடுத்தா காஃபி யார் தருவா, நீ தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பவி. பவி சொன்னா கேளு, வேணாம், சொன்னா கேளு பவி, வேணாம், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட போவாங்க. அவங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சைலண்ட் ஆகி கண்ணெல்லாம் சும்மா டைட்டாக க்ளோஸ் பண்ணிப்பாங்க. கண்ணை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கையை அப்படியே இறுக்கி பிடிச்சிப்பாங்க. அப்போது பவி அவங்க பக்கத்துக்கு போயிட்டு அவங்க ஐஸ் ரெண்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ எதுவும் பண்ணாமல் சைலண்ட்டாக அவங்க ஃபேஸ் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பவி. அந்த ரொம்ப நேரம் ஆகிடும். அவங்க ஐஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இவங்க கிஸ் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணதும் அவங்க ரெண்டு கண்ணும் அப்படியே பெருசாக ஆகிடும். அந்த ஃபீலில் அந்த கையை மடக்கி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கையெல்லாம் விரிச்சிட்டு அவங்கள பிடிச்சிப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அந்த கிஸ்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வால்வ் ஆகி, ஐ மீன் அந்த முத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வால்வ் ஆகி அவங்களும் கிஸ் பேக் பண்ணி அவங்க கண்ணை அந்த ஃபீலில் ரெண்டு பேரும் ஐஸை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்க கிஸ் பண்ணிப்பாங்க. அவங்களுடைய ஆசை தீர்ற வரைக்கும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிஸ் பண்ணிட்டு அந்த மூமெண்ட்டை ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படியே ரெண்டு பேரும் படுத்திருப்பாங்க. இவங்களோட ஸோ பவி வந்து ஹனியோட மேல் பகுதியில் இருப்பாங்க, ஹனி வந்து கீழ் பகுதியில் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் அவங்களோட ஆசை தீர முத்தமழை பொழிஞ்சதும் அப்படியே அவங்க அந்த பக்கம் படுத்துப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு மூச்சு வாங்குவாங்க. மூச்சு வாங்கிட்டு அவங்க பவி சொல்லுவாங்க. உடனே அவங்கள பார்த்து திரும்பிக்கிட்டு அவங்கள பார்த்து அவங்களோட கை லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க ஃபேஸ் கிட்ட அந்த முடி இருக்கு இல்லையா, அதை கோதி விட்டுக்கிட்டு, இதுக்காக நான் எத்தனை நாளாக காத்துட்டு இருந்திருப்பேன், எப்போ பார்த்தாலும் என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருந்தேன், ஃபைனலாக இன்னைக்கு எனக்கு என்ன வேணுமோ அது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீ இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியா அப்படின்னு கேட்பாங்க. சிச்சி, இதுக்காகலாம் வெயிட் பண்ணல, உனக்காக வெயிட் பண்ணேன், நீ எனக்கு கிடைக்கும்போது இது மட்டும் தனியாக இருந்தா எப்படி? ஸோ ஃபுல்லாக நீ எனக்கு தானே சொந்தம், அப்போது இதுவும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு அவங்களோட லெஃப்ட் ஹேண்டில் அவங்களோட லிப்ஸில் உதட்டுல வச்சு வருடி விட்டுக்கிட்டே சொல்லுவாங்க, நீ ஃபுல்லாக எனக்கு சொந்தம்னா இதுவும் எனக்கு தான் சொந்தம், ஸோ இதை நான் டேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிஸ் பண்ண போவாங்க. உடனே அவங்க கை வச்சுக்கிட்டு வேணாம் பவி போதும் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டு அந்த கையை எடுத்து விட்டுட்டு, ஏன் உனக்கு பிடிக்கலையா அப்படிம்பாங்க. ம் அப்படி இல்லை, வேறு எப்படி, ரொம்ப டெம்ட் ஆகுது, இதுக்கு மேலே நீ கிஸ் பண்ணுனா என்னால் அதோடு ஸ்டாப் ஆக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மீன்ஸ் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, ஐயோ அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுப்பாங்க. என்னாச்சு, ஸ்மெல் அடிக்குது பாரு, கிச்சன் ரூமில் கருகிடுச்சு அப்படிம்பாங்க. ஓ ஷெட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போய் பார்ப்பாங்க. கருகி கருவாடாயிடும் அங்கே உள்ள கிச்சனில் வச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடனே இவங்க அவங்களும் மாற்றி மாற்றி பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு அகைன் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கூட இருக்குல்ல, எனக்கு அதுவே போதும். இல்லை எனக்கு ரொம்ப பசிச்சுது அப்படின்னா இன்னும் ரவுண்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அடி விழும் அப்படிம்பாங்க. ம் சரி அடி விழும்னு சொல்லிட்டு அவங்களோட வயிற்றுல ஹிப்லன்னு வச்சுக்கோங்களேன், லேசாக ஹனி வந்து கிள்ளுவாங்க. அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆ ஏய் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க பவி. சரி ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா அப்படிம்பாங்க. என்னோட சமையல் ஃபுல்லாமே ஸ்பாயில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. It's okay no problem, order பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஊட்டி விட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே பவி அகைன் அண்ட் அகைன் அவங்களுக்கு ஒரு ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. அந்த ஐ கான்டாக்டை ஹனியால் ஃபேஸ் பண்ண முடியாம அவங்க ஃபேஸை தவிர மற்ற எல்லா பக்கமும் பார்ப்பாங்க. சாப்பாடு ஊட்டி விடும்போதும் அவங்களோட ஹைட் பார்த்து ஊட்டி விடும்போது ஹனிக்கு என்னென்னமோ ஆகும்.
என்னோட ப்ரோ சொல்லுவாங்க கூஸ் பூன்ஸ் ஆகுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி கூஸ் பூன்ஸ் ஆகும் அவங்களுக்கு. கூஸ் பூன்ஸ் ஆகும் அவங்களுக்கு. அவங்களோட ஐ கான்டாக்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த கூஸ் பூன்ஸ் ஆகும். இருந்தாலும் அவங்க வந்து அந்த சாப்பாடை ரெண்டு பேரும் ஹாப்பியாக சேர்ந்து ஊட்டி விட்டு சாப்பிடுவாங்க. நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. என்ஜாய் பண்ணிட்டு சரி ஓகே எப்பயாச்சும் எங்கேயாச்சும் வெளில போகலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டாமே இங்கேயே இருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ நீ இங்கேயே இருந்த அப்படின்னா நான் நானாக இருக்க மாட்டேன். ஸோ எனக்கு பசி எடுத்துடும். அகைன் அண்ட் அகைன் உன்கிட்ட நான் ஃபுட்டு கேட்பேன், உனக்கு ஓகேவா அப்படிம்பாங்க. ஏ வேணாம் வேணாம் அப்போ போகலாம் அப்படிம்பாங்க. ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி வெளில போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஈவினிங் ஆகிடும். வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப ரெண்டு பேர் சேர்ந்துட்டு எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த டே ஃபுல்லாகவே செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் செம்ம டயர்டாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. செம்ம டயர்டாகி ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு ஸோ அகைன் அவங்க கதை பேசிட்டு ரெண்டு பேரும் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படுத்து தூங்குவாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் சைலண்ட் சைலண்ட்டாக படுத்துட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது உடனே ஹனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பவியோட கையை பிடிச்சி அவங்களோட ஷோல்டரில் படுத்துப்பாங்க. அது என்னமோ அவங்க ஷோல்டரில் படுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் கம்ஃபர்டபுள் ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கும். அது படுத்து தூங்குனவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும், அனுபவிச்சவங்களுக்கும் தெரியும், அதை மிஸ் பண்ணவங்களுக்கு அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது தெரியும். அதை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அது சொர்க்கம் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுமோ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கோங்க. பட் சீரியஸ்லி ஒருத்தவங்களோட ஷோல்டரில் படுத்து தூங்கும்போது பயங்கரமாக இருக்கும் அந்த ஃபீல். சீரியஸ்லி செம்மையாக இருக்கும். இந்த ஃபீலை ரியலைஸ் பண்ணி பார்த்தா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும் அந்த ஃபீல். ஸோ அகைன் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹனி அவங்களோட ஷோல்டரில் படுத்துக்கிட்டு அவங்களோட ஒரு கை அவங்க மேலே பிடிச்சி ஹக் பண்ண மாதிரி அதே பொசிஷனில் படுத்துட்டு இருப்பாங்க. பவியும் மால்ட்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா ஹனி என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது, சைலண்ட்டாகி அவங்களுடைய ரைட் ஹேண்டு அவங்க இப்பில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இப்பில் லேசாக கிச்சு கிச்சு மூட்டுவாங்க. கிச்சு கிச்சு மூட்டுது, ஏய் சும்மா இரு, எனக்கு கூசுது, ஐயோ என்னால் சிரிப்பு தாங்க முடியாது, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கேட்கவே மாட்டாங்க. கிச்சு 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 மூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஹனி சொன்னால் கேளு, வேண்டாம் அப்படின்வாங்க. என்னால் சிரிக்க முடியாது ஹனி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்கவே மாட்டாங்க. அகைன் அண்ட் அகைன் அவங்களுக்கு கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த சிரிப்பை தாங்க வைக்க முடியாமல் இவங்க அவங்க கைப்பிடிச்சது அவங்க கைப்பிடிச்சி ரெண்டு பேரும் அந்த ஒரு சண்டை வச்சுக்கோங்களேன், அது அந்த மாதிரி தான் இருக்கும். ஏய் கம்முனு இரு, ஏய் கம்முனு இரு, ஏய் கம்முனு இரு, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும். சண்டை போட்டுகிட்டே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் ஆவாங்க. க்ளோஸ் ஆகி ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜில் அவங்க பேச்சை ஸ்டாப் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருந்ததும் பவி உடனே ஹனியை புஷ் பண்ணி கீழே படுக்க வச்சுட்டு அவங்க மேலே வந்து அவங்க ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. அவங்களோட அதான் கிச் கிச் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அப்போவே அப்படி இப்படி புரண்டுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க கையை ஃபிங்கர் லாக் பண்ணிவிட்டு அவங்க கண்ணை பார்த்து, நீ எப்போ என் கூட இருப்பியா அப்படின்னு கேட்பாங்க. நானும் அதுக்கு தான் ஆசைப்படுறேன், பட் சீக்கிரமாகவே எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பட் அது வரைக்கும் நாம் இப்படியே இருக்கலாமா, இல்லை கொஞ்சமாக நம்மளுடைய கண்ட்ரோலை மீறலாமா, வித் your permission அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படிம்பாங்க பவி, சாரி ஹனி. ம்ஹும்னா என்ன அர்த்தம், பெர்மிஷன் தரியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. பெர்மிஷன் கேட்க வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஓஹோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாகி உடனே நெத்தியில் கிஸ் பண்ணுவாங்க, கண்ணில் கிஸ் பண்ணுவாங்க, கொஞ்சமாக கீழே இறங்கி அவங்களோட நெத்தியில் கிஸ் பண்ணிட்டு அவங்க லிப்பில் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணி ரெண்டு பேரும் அவங்களுடைய அந்த நைட்டை பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணி ரெண்டு பேரும் அவங்களுடைய காதல் அன்போட ஆழத்தை அதோட எல்லைக்கே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக செலிப்ரேஷன் பண்ணி அந்த நைட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க ரெண்டு பேரும். ஹாப்பி ஆனதும் அவங்களுக்குள்ளே இருக்கிற காதல் ஆழத்தை அவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிலாக்ஸ் ஆகி அப்போது பவி சொல்லுவாங்க, எனக்கு இன்னும் வேணும் வேணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ என்னால் முடியாது, எனக்கு டயர்டாக இருக்கு போ அப்படிம்பாங்க. சும்மா சொன்னேன், எனக்கு ஒரே ஒரு வாட்டி அப்படின்னு ஒரு வாட்டி எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அகைன் லிப் கிஸ் பண்ணிப்பாங்க.
லிப் கிஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக அந்த நைட்டை என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட ஷோல்டரில் ஹனி வந்து பவியோட ஷோல்டரில் படுத்திருப்பாங்க. படுத்துக்கிட்டு இந்த நாள் இந்த நிமிஷம் அதுக்கப்புறம் நான் இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் நீ எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதை நான் இன்னைக்கு முழுசாக பார்த்துட்டேன் அண்டு உணர்ந்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு எந்த அளவுக்கு ஹாப்பி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த அளவுக்கு நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஹாப்பி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஹரி. அப்போ உடனே பவி இருந்துட்டு, நீ என் கூட இருந்தாலே போதும், எனக்கு அதை தவிர வேறு எதுவும் வேணாம், நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தாலே என் வாழ்க்கையோட எல்லாத்துக்கு கூட நான் போயிட்டு வந்துடுவேன், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே கிடச்சிடும், என் லைஃப்பில் இதுதான் கிடைக்கும் இதுதான் கிடைக்காதுனால கிடையாது, உன்னை பார்த்தாலே எனக்கு எல்லாம் கிடச்சிடும், நீ என் கூட இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிட்டே முடிச்சிட்டும் அகைன் பவி அவங்கள கொஞ்சம் நல்லா டைட்டாக ஹக் பண்ணி அவங்களோட ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அப்போது அவங்க சொல்லுவாங்க, I love you பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேர்டு கேட்டதும் ஹனிக்கு அந்த ஒரு வேர்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகமே அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்போது உடனே ஹனி கேட்பாங்க, ஏய் நீ இப்போது என்ன சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. ப்ரப்போஸ் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, நீ அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வேர்டு சொன்ன, மறுபடியும் சொல்லு அப்படிம்பாங்க. நீ சொல்லையே, ஏய் நீ இப்போ எதுவும் சொன்ன பவி, நீ சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மறுபடியும் அவங்க ஃபேஸை பார்த்து அவங்களோட தலையை அந்த முடியை காதுக்கிட்ட போயிட்டு நெத்தியில் அகைன் ஒரு கிஸ் பண்ணி I love you பொண்டாட்டி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதும் நிஜமாவா சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. சீரியஸ்லி இந்த நிமிஷத்துலேருந்து நீ எனக்கு மட்டுமே சொந்தமானவ, ஸோ நான் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்கறதா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பவிக்கு சாரி ஹனிக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரெண்டு பேரும் அந்த நாளை நல்லா செலிப்ரேஷன் பண்ணி அந்த ஹாப்பினஸ்ஸை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு அப்போது பவி சொல்லுவாங்க, நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, கொஞ்ச நேரம் தூங்கு, நேற்று கூட சரியாக தூங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நெஞ்சிலேயே அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. காலையில் விடிஞ்சதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேஸ் பார்த்துட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பவி எந்திரிப்பாங்க. ஹனி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரசிச்சுட்டு அவங்கள எழுப்பக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்படியே அவங்களையே பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்து செம்மையாக சைட் அடிச்சிட்ருப்பாங்க. அப்புறமா அவங்க தூக்கம் தெளிகிற மாதிரி இருக்கும். உடனே இவங்க கண்ணை மூடிப்பாங்க. கண்ணை மூடிப்பாங்க. அப்போது ஹனி எந்திரிச்சு இவங்க ஃபேஸை பார்த்துட்டு இவங்க தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு மெதுவாக எந்திரிப்பாங்க. எந்திரிக்கும்போது அவங்க வந்து எந்த ரியாக்ஷன் இல்லாமல் அப்படியே படுத்திருப்பாங்க பவி. உடனே சின்னதாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபோர் ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு, தூங்கு கொஞ்ச நேரம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிப்பாங்க. கரெக்டாக அவங்க கையை பிடிச்சி இழுப்பாங்க. அவங்க மேலேயே விழுந்துடுவாங்க. பவியோட மேலேயே ஹனி வந்து பார்த்திங்கன்னா விழுந்துடுவாங்க. விழுந்தது, ஏய் நீ தூங்கலையா அப்படி சொல்லுவாங்க. தூங்கிட்டு தான் இருந்தேன், நீ என்னை விட்டு போகிறேன்னு சொன்னதும் எனக்கு தூக்கம் தெளிஞ்சிருச்சு, எங்கே போகிற என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் எங்கேயும் போகல, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், அதெல்லாம் ஒன்றும் ஆக வேணாம், என் கூடயே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ சி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் போ அப்படிம்பாங்க. ஏ நான் தானே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரெண்டு கையிலையும் போட்டு அவங்கள லாக் பண்ணிப்பாங்க. லாக் பண்ணிவிட்டு எங்கும் போகாத, என் கூடயே இரு, இதை பாரு சொன்னால் கேளு, சமத்தா கொஞ்ச நேரம் தூங்கு, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கிறதுக்கு இப்போவே ஆரம்பிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ காலையில் உன்னோட மைண்ட் எங்கெல்லாம் போயிட்டுருக்கு காலையில் விடு அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க. ஏய் போகாதடி ப்ளீஸ் டி அப்படிம்பாங்க. போகணும் சொன்னால் கேளு, செல்லம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே ஒரு கிஸ் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தானே கொடுத்தேன், அப்போ நான் தூங்கிட்டு இருந்தேன், இப்போ தான் நான் கண்ணு முழிச்சிட்டேன்ல, ஸோ கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அழகாக ஸ்மைல் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு, நீ படுத்துரு நான் கொஞ்ச நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. கிளம்பும்போது அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து பிடிச்சிப்பாங்க. பிடிச்சிட்டு ஏய் விடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தானே சொன்னேன் அப்படின்னா, சரி சரி ஓகே ஓகே கோவப்படாத, இந்த ஹோல் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க. அவங்க அதை போட்டுட்டு போயிட்டு ஃப்ரெஷ் ஆவாங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததும் இவங்கள போக சொல்லுவாங்க, இவங்க போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆக்சுவலி எக்ஸ்ட்ரீம்லி சாரி, இந்த ஸ்டோரி வந்து இன்னுமே கொஞ்சம் போகும், சீக்கிரமாக முடியாது. இந்த ஸ்டோரியை என்னால் என்னன்னு தெரியல, சீக்கிரமாக முடிக்கவும் முடியல.
ஸ்டோரி சொல்ல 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 நிறைய இந்த ஸ்டோரியில் எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுது. அதனால் இன்னும் கொஞ்சம் போகும். அதுவும் இதில் டெஃபினெட்லி ஒரு ஃப்ளாஷ்பேக் வேறு வருது. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கே எப்படி பார்த்தீங்கன்னா 1 2 3 எபிசோடு வந்துடும் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் நான் 2க்குள்ளே முடிக்கணும்னு நினைக்கிறேன். பட் தெரியல எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. பட் நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் இன்னும் 2-3 எபிசோடு, ஐ மீன் மினிமம் எனக்கு தெரிஞ்சு 5க்கு மேலேயே போகும்னு நினைக்கிறேன். ஓகேவா வேணாமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் கண்டென்ட்டை வந்து குறைச்சிக்கிறேன். நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸில் தான் இருக்குது. எபிசோடு போடுங்க அப்படின்னா சேம் தம்ஸ் அப் கொடுங்க. இல்லைனா இல்லை இல்லை இன்னும் 2-3லேயே முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டவுன் அந்த தம்ஸ் அப் கொடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட் குறைச்சிக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Good night.